Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ ஹாப்பி அகைன் உங்கள் எல்லாத்தையும் ஒரு தடவை மீட் பண்ணுறது. இன்றைக்கி வந்து என்ன டாபிக் நம்ம கரண்ட்டாக பேச போகிறோம் அப்படின்னா, இப்போ என்டையர் வேர்ல்டோட லாங்குவேஜ் எப்படி இருக்குது அப்படின்னா AI தான், Artificial Intelligence. Artificial Intelligence உள்ளே வந்துச்சுன்னா எனக்கு ஜாப் இருக்குமா, இல்லை என்னோடய ஜாபுக்கு ஏதாச்சும் த்ரெட் இருக்கா, இல்லை ஒரு வேளை AI வந்ததுக்கப்புறம் ஜாப் ஒரு வேளை போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யங்ஸ்டர்ஸோட மைண்டில் இது ஓடிட்டே இருக்குது. ஏன்னா இப்போ நிறைய இப்போ கூட ரீசெண்டாக பார்க்குறோம் இல்லையா, டிசிஎஸ் வந்து 12,000 எம்ப்ளாயிஸை லே ஆஃப் பண்ணுறாங்க. அதுவும் middle management and senior middle management அந்த லெவலில் இருந்து. அப்போ நமக்கு என்ன தோணிட்டே இருக்குது, என்னோடய ஜாபுக்கு ஒரு த்ரெட் இருக்குமாங்கிற பயம் இருந்துகிட்டே இருக்குது. இது வந்து இப்போ படிச்சுட்டு இருக்க பசங்களுக்கும் இருக்குது, ஆல்ரெடி ஜாபில் இருக்கவங்களுக்கும் இருக்குது. இந்த AI க்கு தேவைப்படக்கூடிய ஸ்கில்ஸ் என்ன, AI இருக்கிறதுனால எனக்கு என்ன ப்ராப்ளம், ஆர் போஸ்ட் ஏஐனால எனக்கு என்ன நடக்கும், இல்லை என்னோடய ஜாபுக்கு பிரச்சனை இருக்கா இல்லையா, இதை பற்றி தான் பேச போகிறோம். என்னோட name Arul. I am into business, I am entrepreneur. Almost ஒரு 20 years into the field of ஃபார்மாவில் இருந்திருக்கேன். Again I am a motivational speaker in colleges. I handle students for career guidance எல்லாமே சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இந்த டாப்பிக்கில் வந்து இப்போ நிறைய பேர் என்ன கேட்குறதுனால I am sharing my thoughts about artificial intelligence in this video. Okay, first வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால எனக்கு த்ரெட் இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபவுண்டேஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த ஃபவுண்டேஷன் என்ன அப்படின்னா, நான் யார், என்னோடய பர்சனாலிட்டி என்ன, நான் வந்து என்ன மாதிரியான ஒரு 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 ஹேபிட் இருக்கக்கூடிய ஆர் ஒரு ஃபவுண்டேஷன் இருக்கக்கூடிய பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிவைட் பண்ணோம்னா, people are divided into 3 groups. இந்த உலகத்தில் இருக்க எல்லா மக்களையும் நம்மளால் 3 குரூப்பாக தான் டிவைட் பண்ண முடியும். அதில் ஒரு ஒரு கேட்டகரி பீப்புள் பற்றி நான் சொல்கிறேன். நீங்களாக which category you belongs to அப்படிங்கிறத திங்க் பண்ணிக்கங்க. நான் ஏன் அதை உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, பிஃபோர் கோயிங் டு AI இந்த ஃபவுண்டேஷன் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டால் தான் I can able to be a future fit. இனிமேட்டு வரக்கூடிய நாட்களுக்கும் நான் ஒரு ஃபிட்டான பர்சனாக மாறிடுவேன். செகண்ட் திங், ஃப்யூச்சரில் நடக்கக்கூடிய எந்த விஷயத்துக்கும் நான் ஃபிட்டான ஒரு பர்சனாக மாறிட்டே இருப்பேன் skill wise. Okay, first category people சொல்கிறேன். இந்த பீப்புளோட பேர் வந்து ஃப்ரெஜைல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ரெஜைல் அப்படின்னா ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா சீக்கிரமாக உடஞ்சி போகக்கூடிய ஒரு நேச்சர் இருக்கக்கூடிய பர்சனாலிட்டி இவங்க. இன்னும் ஈஸியாக புரிகிற மாதிரி சொல்கிறேன் பாருங்களேன். இவங்களை வந்து ஹேண்டில் வித் கேர் தான் டீல் பண்ணி ஆகணும். ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட ரொம்ப மனசு உடைஞ்சு போயிடுவாங்க. செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும், செல்ஃப் இமேஜ் கம்மியாக இருக்கும். ஈஸிலி இவங்க டிஸ்டர்ப் ஆகிடக்கூடிய நேச்சராக இருப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இவங்கெல்லாம் வந்து நம்பர் 1 அப்படின்னு வச்சுக்கோமே, ஒரு 1 2 3 கேட்டகரிக்காக இந்த மாதிரி கேட்டகரியாக நான் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் மைண்டில் திங்க் பண்ணிகிட்டே வாங்க. அடுத்த கேட்டகரி வந்து ஃப்ரெஜைலுக்கு அப்படியே இன்னும் கொஞ்சம் பெட்டரான பர்சனாலிட்டி. இவங்களோட பேர் வந்து ரோபஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். ரோபஸ்ட் அப்படின்னா என்னென்னா, நல்ல கான்ஃபிடென்ஸாக இருப்பாங்க, ஒரு வேலை கொடுத்தா கரெக்டாக பண்ணுவாங்க, எல்லா இடத்துலையும் வந்து இவங்களுக்கான வேலையை கரெக்டாக செஞ்சிட்ருப்பாங்க. ஒரு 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 கரெக்டான பர்சனாலிட்டி இவங்க.
ஆனால் இதை தாண்டி தேர்ட் கேட்டகரி ஒரு பீப்புள் இருக்காங்க. இவங்களோட பேர் வந்து ஆன்டி ஃப்ரஜைல். ஆன்டி ஃப்ரஜைல் அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த மாதிரி மக்கள்கிட்ட நீங்கள் ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், they perform better when they're under pressure. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு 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 விதை வந்து மண்ணுக்குள்ளே போட்டு மூடுறோம்னு வச்சுக்கோங்களேன், பயங்கர ப்ரெஷர் தான். ஆனால் மண்ணுக்குள்ளே போட்டு மூடிட்டோம் அப்படின்னதுக்கப்புறம் அந்த விதை சும்மா இருக்காது. அது அதுக்கப்புறம் தான் துளிர்த்து வெளியே வந்து செடியாகி மரமாகி ஒரு பெரிய விருட்சமாகும். அது ஒரு எக்ஸாம்பிள், இந்த ஆன்டி ஃப்ரஜைல் நேச்சர் இருக்க பீப்புள். அடுத்த ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். சார்கோல் இருக்குல்ல, சார்கோல் வந்து அண்டர் ஹை ப்ரெஷரில் வைக்கிறப்ப it become a diamond. Again அந்த டைமண்டை நீங்கள் பயங்கர ப்ரெஷர் கொடுத்து அதை ஷைன் பண்ணுறீங்க, கட்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா it shine like anything. இப்போ ஃப்ரஜைல், ரோபஸ்ட், ஆன்டி ஃப்ரஜைல், இந்த மூணு கேட்டகரி 1 2 3 நம்பர் வச்சுக்குவோம். நீங்கள் உங்களவே மனசில் திங்க் பண்ணி பாருங்கள், நான் எந்த மாதிரியான நேச்சர் இருக்கக்கூடிய ஒரு பர்சன், நான் வந்து ஈஸியாக யாராச்சும் என்னை டிஸ்டர்ப் பண்ணிடுற மாதிரி நேச்சர் இருக்கக்கூடிய ஆளா, இல்லை எல்லா விஷயத்துக்கும் நான் டிஸ்டர்ப் ஆயிடும்னா, சுற்றி இருக்கிற ஏதாச்சும் ஒரு விஷயம் எனக்கு ஃபேவராக நடக்கலை அப்படின்னாவே நான் வந்து மனசு விட்டு போயிடுறேனா அப்படிங்கிற கேரக்டரா, இல்லை நான் வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கக்கூடிய ஆளா, ஆர் நான் வந்து ஒரு ஆன்டி ஃப்ரெஜைலா அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், ஏன் நான் அதை சொல்கிறேன் அப்படின்னா, இதில் நான் என்ன கேட்டகரி அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை நீங்கள் மோல்டு பண்ணிக்கிறதுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய இந்த தாட் ப்ராசஸ், இந்த AI, இதெல்லாம் ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, லே ஆஃப் வந்துச்சா, நிறைய பேர்த்த வேலையை விட்டு எடுத்தாங்களா, கொரோனா வந்துச்சா, டவுன் ட்ரெண்ட் அப்படிங்கிறது வருதா, இன்னும் என்ன வரப்போகுதுங்கிறதே தெரியாமல் இருக்குதா நமக்கு. அப்போ என்னோட கனவுகளை நான் நிறைவேற்றிக்கணும், நான் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா நான் என்ன மாதிரி நேச்சராக இருக்கணும். நான் ரொம்ப வந்து ஃப்ரெஜைல் பர்சனாலிட்டியாக இருக்கிறேன் அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு லே ஆஃப்னு கேள்விப்பட்டாலோ, இல்லை ஜாபில் ஒரு பிரச்சனை அப்படின்னாலோ, இல்லை ஸ்கில் செட்டு இல்லாத எம்ப்ளாயிஸ் நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னாலோ, இந்த ஃபஸ்ட்டு கேட்டகரி பீப்புள் சொன்ன ஃப்ரெஜைல், அவங்க ரொம்ப மனசுடைஞ்சு போயிடுவாங்க. ரெண்டாவது சொன்ன கேட்டகரி பீப்புள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து they manage somewhat. அவங்க இங்கேருந்து வேறு வேலைக்கு போகலாமா, இல்லை இதை விட நான் ஸ்கில் செட் டெவலப் ஆகலாமாங்கிறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க. பட் இந்த anti fragile people, they don't worry about anything. Okay, ஒரு சேலஞ்ச் வந்துருச்சுல்ல, இப்போ நான் பெர்ஃபார்ம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு they develop on their skills. இப்போ சொல்லுங்கள், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க பீப்புளில் எவ்வளோ பேர் வந்து சார் நான் 3ல் இருக்கேன், நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள், நான் 2ல் இருக்கேன், ஆர் நான் 1ல் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. நோ இஷ்யூஸ், நீங்கள் எந்த கேட்டகரியில் வேணாலும் இருங்க, பட் ஸ்லோவாக try to come to the third category, anti fragile மக்களாக மாறுறதுக்கு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த டாக் நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, இது ஒரு மோட்டிவேஷனுக்காக பேசுறதுக்காக நான் இந்த டாக் பேசல. To transform your thought process.
இன்றைக்கி AI ன்னு ஒன்று வருது, நாளைக்கு இன்னும் வேறு என்ன வரும். எந்த ஒரு சேலஞ்சு வந்தாலும் நான் என் லைஃப்பில் முன்னேறத்துக்கு என்னோட மைண்ட் செட்டை எப்படி வச்சுக்க போகிறேன்? ஃப்ரெஜைலாக இருக்க போகிறேன்னா, ரோபஸ்ட்டாக இருக்க போகிறேன்னா, ஆன்டி ஃப்ரெஜைலாக இருக்க போகிறேன்னா, இந்த ஃபவுண்டேஷன் உங்களுக்கு பக்காவாக தெரிஞ்சுது அப்படின்னா யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண முடியாது, எக்ஸ்டர்னல் வெளியிலிருந்து வரக்கூடிய விஷயங்கள். ஓகே, இப்போ AI க்குள்ளே வருவோம். சரி, AI அப்படின்னா என்ன? AI வந்துருச்சா, இல்லை வரப்போகுதா, இல்லை வரத்துக்கான சூழ்நிலைகள் நான் இருக்கேனா அப்படின்னா நோ, ஆல்ரெடி AI வந்துருச்சு, AI ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்குது. Artificial Intelligence அப்படிங்கிறது ஹியூமனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் ஃபஸ்ட்டு அது அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி உள்ளே கொண்டு வந்து இன்னும் ஃபாஸ்ட்டாக திங்க் பண்ணுறதுக்கு, ஃபாஸ்ட்டாக ஒரு வேலையை முடிக்கிறதுக்கு, ஃபாஸ்ட்டாக ஒரு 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 ஒர்க்கை வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு தான் AI உள்ளே கொண்டு வந்தாங்க. இந்த AI உள்ளே வந்த உடனே யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்கிறேன் பாருங்களேன். எகெயின் பீப்புள்கிட்ட வந்து ஒரு நேச்சர் இருக்குது. அந்த நேச்சர் என்ன அப்படின்னா, யாரெல்லாம் அவாய்டு சேஞ்ச், எனக்கு ஒரு சேஞ்ச் வந்தால் அதை நான் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படிங்கிறாங்களோ அவங்க லைஃப்பில் பெரிய லெவலுக்கு முன்னேறதில்லை. அடுத்த ஒரு கேட்டகரி, சார் எது வந்தாலும் நான் அடாப்ட் பண்ணிக்கிறதுக்கு ரெடி, நான் அதை எம்ப்ரேஸ் பண்ணிக்கிறதுக்கு ரெடி அப்படிங்கிற கேட்டகரி பீப்புள் தான் அடுத்த லெவலுக்கு மூவ் ஆகிறாங்க. மோர் தென் அ ஸ்கில், உங்களுக்கு இருக்கக்கூடிய அடாப்டபிலிட்டி நேச்சர். நான் வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் என்னை ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்குவேன், அந்த அடாப்ட் பண்ணிக்கிறது மூலியமாக நான் அடுத்த லெவலுக்கு மூவ் ஆயிடுவேன் அப்படிங்கிற நேச்சருக்கு நம்ம வரணும். இப்போது Automation எவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டேன் பாருங்களேன். இப்போ நான் வந்து I travel a lot, நிறைய ஊருக்கு ட்ராவல் பண்ணுவேன். அங்கே இருக்க புது பீப்புளை மீட் பண்ணுறது, அங்கே இருக்க புது சூழ்நிலைகளை என்ஜாய் பண்ணுறது, அதெல்லாம் பார்ப்பேன். முன்னாடிலாம் இப்போ நான் ஒரு இடத்துக்கு போகிறேன் அப்படின்னா, இப்போ ஒரு ஏர்போர்ட்டுக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே போர்டிங்க்கு ஒருத்தர் இருப்பாங்க, நம்மளை டிக்கெட் ஒருத்தங்க கொடுப்பாங்க, லக்கேஜ் ஒருத்தங்க செக் பண்ணுவாங்க. இப்போ எல்லாமே ஆட்டோமேட் ஆயிடுச்சு. நம்ம போய் எப்படி ஸ்கேன் பண்ணால் போதும், சிஸ்டம் நம்மளை உள்ளே அலோவ் பண்ணும், நம்மளோட பேகேஜை வந்து ஸ்கேன் பண்ணும், நம்ம சீட்டுக்கு போகிற வரைக்கும் எல்லாமே ஆட்டோமேட் ஆகிற மாதிரி வந்துருச்சு. ஸோ அந்த இடத்துல ப்ராசஸ் ஈஸியாகிடுச்சா? ட்ராவல் இண்டஸ்ட்ரியில் மாலுக்கு போய் பாருங்களேன், மாலில் அந்த ஃப்ளோரை க்ளீன் பண்ணுறதை ஒரு ரோபோ பண்ணுது. அடுத்தது இப்போ எவ்வளவோ பேங்க்கில் கேஷியர்னு ஒரு ஜாப் இருந்தது, நீங்களாம் பார்த்துருப்பீங்க. நம்ம பேங்க்குக்கு போவோம், அங்கே க்யூவில் நின்று கேஷை கொடுப்போம், அவர் மெதுவாக ஒரு ஒரு நோட்டாக எண்ணி அதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து எல்லாம் பண்ணுவார். இன்றைக்கி all the cashier job replaced by ATMs. நம்மளோட கார்டை கொண்டு போடுறோம், எவ்வளோ அமௌண்ட் வேணுமோ டினாமினேஷன் வரைக்கும் போட்டால் நம்மளால் எடுத்துக்க முடியுது. அந்த ஜாப் ரீப்ளேஸ் ஆகிடுச்சா? அடுத்தது நீங்கள் லாஸ்ட்டாக யோசிச்சு பாருங்களேன், எப்போ பேங்க்கில் போய் ஏடிஎம்மில் காசு எடுத்து நீங்கள் செலவு பண்ண எதுக்காச்சும் கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு. ஜிபே வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த கேஷை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப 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 குறைஞ்சிருச்சு. இப்போ இந்த இடத்துல எல்லாம் இந்த Automation உள்ளே வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரியுதா? நான் ஏன் அதை உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் எப்படியாப்பட்ட ஒரு பர்சனாலிட்டியாக இருக்கணும் அப்படின்னா, என்னோடய ஆண்டனா வந்து எப்போவுமே அப்பில் இருக்கணும். நான் லைஃப்பில் ஜெயிக்கிறதுக்கு Artificial Intelligence கூட சேர்ந்து எப்படி ஒர்க் பண்ண போகிறேன், Artificial Intelligence கூட சேர்ந்து எப்படி அடாப்ட் ஆகிக்க போகிறேன், இந்த சேஞ்சை நான் எப்படி எம்ப்ரேஸ் பண்ணிக்க போகிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா, உங்களால் இந்த AI லேருந்து எந்த ஒரு பாதிப்பும் வராமல் உங்களை பாதுகாத்துக்க முடியும். இந்த இடத்துல நான் என்னோட பிரெயினை எப்படி டியூன் பண்ணணும்? இப்போ என் பிரெயின் வந்து இந்த சேஞ்சை பார்த்து பயப்படுதா, இல்லை இந்த சேஞ்சை எம்ப்ரேஸ் பண்ணிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கா? ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு ஒரு தடவை ஒரு இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் வரப்பையும், ஒரு தொழில் புரட்சின்னு சொல்லுவோம்ல, ஒரு இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் வரப்பையும் சேஞ்ச் வந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்ம பிடிக்குதோ பிடிக்கலையோ அந்த சேஞ்சுக்கு நம்ம அடாப்ட் ஆகி தான் ஆகணும். இப்போ நீங்களாம் கிராமத்து சைடில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். நிலத்தை உழுவுறதுக்கு ஒரு ஃபார்மர் இருப்பார், உழவன். அவர் அந்த மாட்டு வண்டியை கட்டி அப்படியே அந்த ரெண்டு கட்டையை அப்படியே பிடிச்சி ஏர் நின்று உழுதுகிட்டே போவார். அதை ரீப்ளேஸ் பண்ணி டிராக்டர் வந்துச்சு, ட்ரக் வந்துச்சு, டிராக்டர் வந்துச்சு. அது அப்படியே அந்த மண்ணெல்லாம் உழுதுச்சு. நாற்று நடுறதுக்கு முன்னாடிலாம் நிறைய மக்களை கூப்பிட்டு 20-30 பேர், இப்போ ஒரு ஏக்கர் நிலம்னா 40-50 பேரை நிற்க வச்சு எல்லாத்து கையிலையும் அந்த நாற்றை கொடுத்து ஒன்று ஒன்றா நடுங்கன்னு சொல்லி அது ஒரு பெரிய என்டையர் ப்ராசஸ். இன்றைக்கி ஒரே ஒரு மெஷின் பண்ணும் 10 பேர் நாற்று நடுற வேலையை. இந்த இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனில் சொல்கிறேன். அறுவடை நினச்சி பாருங்களேன், அப்படி ஜே ஜேன்னு இருக்கும் அந்த இடமே. ஆளுங்க வந்து அதை அறுத்து அந்த நெல்லெல்லாம் எடுத்து வச்சு அதை தட்டி அந்த வைக்கப்புல்லாம் எடுத்து வச்சு, இன்றைக்கி மிஷின் என்ன தெரியுமா பண்ணுது? நெல்லை அறுத்து அரிசி தனியாக உமி தனியாக எடுத்து வச்சு, நெல்லெல்லாம் ஒரு இடத்துல சேகரித்து வச்சு, இந்த வைக்கப்புல்லாம் தனியாக எடுத்து வச்சு அதை கட்டி சுருட்டி பண்டலாக எடுத்து வைக்கிற வரைக்கும் ஒரே ஒரு மிஷின் பண்ணுது. ஸோ இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் வர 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 நமக்கு வந்து ஹியூமனோட இன்டர்வென்ஷன்ஸ் கம்மியாகிட்டே இருக்குது. முன்னாடியெல்லாம் கிணறு வெட்டுறதுக்கு ஒரு பெரிய ஆளுங்க வந்து எல்லாம் பண்ணுவாங்களா? இன்றைக்கி ஒரு மிஷின் டக்குன்னு கிணறு வெட்டிடும். ஒரு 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 கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் யோசிச்சு பாருங்களேன், ஒரு கொத்தனார், ஒரு சித்தாள் எல்லாம் சேர்த்து கலவை போட்டு எல்லாம் பண்ணுறத இன்றைக்கி ஒரே ஒரு மிஷின் டக்குன்னு இந்த கான்கிரீட் கலவையை போட்டு கொடுத்துருது. ஸோ இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் உள்ளே வர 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 சேஞ்ச் பார்த்துட்டே இருந்தோம். அதே மாதிரி இப்போ நம்ம இருக்கிறது வந்து Artificial Intelligence எரா, AI எரான்னு சொல்லுவோம். இந்த AI எரா வந்து எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, உங்களோட காக்னிட்டிவ் ஒர்க்கை அதை ரீப்ளேஸ் பண்ணுது. ஹியூமன் திங்க் பண்ணுற மாதிரியே திங்க் பண்ணுது, ஹியூமன் திங்க் பண்ணுற மாதிரியே ஃபாஸ்ட்டாக திங்க் பண்ணுது. ஹியூமன்ஸ்க்கு இருக்க மாதிரி அதுக்கு எமோஷன்ஸ் எதுவும் கிடையாது. அது வந்து ஒரு வேலையை கொடுத்தா செஞ்சுட்டே இருக்கும். என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து ஃபாரினில் ஒர்க் பண்ணுறாரு, லண்டனில் இருக்கக்கூடிய ஒரு பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாரு. அவர் வந்து இந்த AI யில் வந்து ஒரு மாஸ்டர் மாதிரி. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு AI ன்னு ஒன்று கொண்டு வந்திருப்பாங்கல்ல, அந்த டீம் கூட ரொம்ப க்ளோஸாக ஒர்க் பண்ணுற ஒரு பர்சன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு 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 ப்ராம்ப்ட் கொடுக்குறாங்க, AI ஒன்று சொல்லுது, இப்போ ஒரு ரிசர்ச் பற்றி ஒன்று சொல்கிறாங்க, அதெல்லாம் திங்க் பண்ணி பார்த்து ஒரு ரிப்போர்ட் கொடுக்குது. அந்த ரிப்போர்ட்டை வாங்கி படித்து பார்த்தா அந்த ரிப்போர்ட்டில் இந்த டாக்டர் இந்த ப்ரெசன்டேஷன் கொடுத்துருக்காருன்னு இருக்குதுன்னு வச்சுங்களேன்.
அப்படி ஒரு ப்ரெசன்டேஷனே இல்லை, அப்படி ஒரு டாக்டரே இல்லையாமா. மறுபடியும் போய் அதுக்கிட்ட கேட்டால், ஆமாம் நான் உன்கிட்ட பொய் சொன்னேன் அப்படிங்கிறான். AI யோசிச்சு பாருங்களேன், அது இது எப்படிலாம் திங்க் பண்ண ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் ஒரு ஆன்டி ஃப்ரெஜைல் மைண்ட் செட் இருக்கக்கூடிய ஆளாக இருந்து இந்த சேஞ்சை அடாப்ட் பண்ணிக்கிற நேச்சருக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா உங்களால் AI ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். AI வந்து இப்போ நிறைய ஜாபை ரீப்ளேஸ் பண்ணிடுதுங்க. ஆனால் இந்த AI தெரிஞ்ச பசங்க இருக்காங்கல்ல, AI எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரிஞ்சவங்களுக்கு ஜாப் போகாது. AI தெரிஞ்சு வச்சுருக்க விஷயங்களை அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு எனக்கு தெரியலனா தான் என் ஜாபுக்கு ஒரு த்ரெட். இப்போ கோல்ட்மன் சாக்ஸ்னு ஒரு பெரிய கம்பெனி இருந்தது, ஒரு பெரிய த்ரெட்டு வந்துச்சு, நிறைய பேர்த்துக்கு ஜாப் லாஸ் ஆச்சு. நான் ஏன் அதை உங்களுக்குலாம் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ கரண்ட்டாக முன்னாடிலாம் நம்ம என்ன சொன்னோம், Civil engineer, mechanical engineer, computer engineer, computer science இதெல்லாம் படிச்சுட்டு இருந்தோம்ல. இப்போ ட்ரெண்ட் என்ன அப்படின்னா, மக்கள் அதிகமாக பார்க்கக்கூடிய இன்ஜினியரிங் வந்து ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங். நீங்கள் என்ன வேணும் அப்படிங்கிறத கரெக்டாக உங்களுக்கு கொடுக்க தெரிஞ்சதுன்னா ப்ராம்ப்ட்டு AI வந்து பக்கவாக ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ ஒரு நியூ ஜாபுக்கு போகிறப்ப நான் இந்த அடாப்டபிலிட்டி நேச்சர் இருக்கக்கூடிய ஆளாக இருக்கேனா, ஒரு சுச்சுவேஷன் என்னால் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியுதா அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்கிறேன். முடிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். AI எந்தெந்த இண்டஸ்ட்ரிலாம் ரீப்ளேஸ் பண்ணிருச்சுன்னு நான் சொல்கிறேன். ஏஐயால் ரீப்ளேஸே பண்ண முடியாத இண்டஸ்ட்ரின்னு ஒன்று இருக்கான்னு சொல்லி திங்க் பண்ணி சொல்லுங்கள். அப்படி ஒரு இண்டஸ்ட்ரி இருக்குது. அதுக்கு முன்னாடி என்னென்ன இண்டஸ்ட்ரிலாம் இப்போ AI ரீப்ளேஸ் பண்ணிச்சுன்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு திங், பேங்க் ஜாப்ஸை ரீப்ளேஸ் பண்ணிருச்சா? கண்டென்ட் ரைட்டிங், முன்னாடிலாம் வந்து கண்டென்ட் ரைட்டிங்க்கு வந்து ஒரு பெரிய ஒரு இன்கம் கொடுக்கக்கூடிய ஒரு ஜாப் அது. ஒரு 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 ஸ்டடி இருக்குது அப்படின்னா அந்த கண்டென்ட்டை சூப்பராக எழுதி அதுக்கு பண்ண வேண்டிய எடிட்டிங்லாம் பண்ணி அந்த கண்டென்ட் நம்ம கொடுக்குறாங்க, ப்ரெசென்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அது ஹைலி பேயபிள் ஜாபாக இருந்துச்சு. இப்போ அந்த ஜாபை ரீப்ளேஸ் பண்ணிடுச்சு AI. இப்படி இப்படி இன்டென்ட் ஒரு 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 10 ப்ராம்ப்ட் இன்டர்நெட்டில் எடுத்து கரெக்டாக கொடுத்துட்டோம் அப்படின்னம்னா அது கட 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 கடன்னு நமக்கு ஒரு கண்டென்ட் எழுதி கொடுத்துருது. அடுத்தது நோ டிரைவர்ஸ், டிரைவர்லெஸ் கார்ஸ் நீங்கள் பார்க்குறீங்களா? டிரைவரே இல்லாமல் நம்ம போய் உட்காருவோம், நம்ம எந்த லொக்கேஷன் போகணுங்கிறத போட்டோம்னா அந்த கார் நம்மளை கொண்டு அங்கே விடும். ஸோ டிரைவர்ஸோட ஜாப் ரீப்ளேஸ் பண்ணியிருக்குது AI. அடுத்து டெலிவரி. ஒரு வீடியோ காமிக்கிறாங்க சைனாவில், ஒருத்தர் வந்து பால்கனியில் நிற்கிறாரு. அங்கேருந்து ட்ரோன் அந்த அந்த ரோபோ வந்து இந்த அவருக்கு தேவைப்படக்கூடிய ஏதோ ஒரு ஃபுட்டை எடுத்து கொண்டு வந்து கொடுக்குது, பீஸாவோ சம்திங் ஏதோ ஒன்று எடுத்து வந்து கொடுக்குது. அவரோட பால்கனிக்கு வந்து அது நிற்கிது, ஒரு பால்கனியில் நிற்கிறாரு. அது எவ்வளோ ப்ரைஸ் அப்படிங்கிறத வந்து அந்த QR கோடை காமிக்குது. இவர் ஸ்கேன் பண்ணுறாரு. அமௌண்ட் ஸ்கேன் ஆன உடனே ஒரு பில் ஜென்ரேட் ஆகுது. அதுக்கப்புறம் அது இந்த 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 கையில் அந்த பார்சல் வச்சுட்டு இருக்கிறத அப்படியே கொடுத்துட்டு பறந்து போயிடுச்சு. டெலிவரி ஜாப்ஸ் இப்போ யோசிச்சு பாருங்களேன், டெலிவரி ஃபீல்டில் எவ்வளோ இருக்காங்க, எத்தனை கொரியர் கம்பெனிஸ், எவ்வளோ லாஜிஸ்டிக் சப்ளை செயின் இருக்காங்க. இது எல்லாத்தையும் AI கொஞ்சம் கொஞ்சமாக ரீப்ளேஸ் பண்ணிகிட்டே வருது.
ஜெனரேட்டிவ் AI ன்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று என்னென்னா, இந்த AI கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அது இன்னும் ஃபாஸ்ட்டாக டெய்லி லேர்ன் பண்ணிதாமா ஹியூமன் மாதிரியே. இன்றைக்கி வந்து இந்த டெக்னாலஜி எப்படி டெவலப் பண்ணலாம், இன்றைக்கி நான் பேசுகிறது எப்படி இருக்குது, இன்னும் நான் எப்படி ஃபுல்லாக டெவலப் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஜெனரேட்டிவ் AI வந்திருக்குது. அடுத்து டேட்டா சென்டர். ஒரு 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 கம்பெனி இருக்குது அப்படின்னா அதோட பேக் ஆஃபீஸில் பெரிய ஒரு டேட்டா சென்டர் இருக்கும். அவங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் தனித்தனி ரேக்கு, தனித்தனி ஃபைல், தனித்தனி கம்பார்ட்மெண்ட்லாம் போட்டு பக்காவாக வச்சுருப்பாங்க. இன்றைக்கி அது எல்லாமே ரீப்ளேஸ்டு பை AI. இப்போ நான் வந்து என்ன சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா, எந்தெந்த ஜாப்லாம் ரீப்ளேஸ் பண்ணிடுச்சுன்னு சொல்லிட்டே வந்துட்டு இருக்கேன். AI ஆல் ரீப்ளேஸ் பண்ண முடியாத ஒரு இண்டஸ்ட்ரிக்கு நீங்கள் ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்களேன், அது என்ன இண்டஸ்ட்ரி, அது எப்படி AI ஆல் ரீப்ளேஸ் பண்ண முடியாத ஒரு இண்டஸ்ட்ரி உலகத்தில் இருக்குமா இனிமேட் அப்படின்னு சொல்லி பார்த்தா, எஸ், it is there. என்னதான் Machine Learning, Artificial Intelligence எல்லாமே வந்தாலும் AI ஆல் ரீப்ளேஸ் பண்ண முடியாத இண்டஸ்ட்ரின்னு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா எமோஷனல் இன்டெலிஜென்ஸ், ஹியூமன் டச், ஹியூமனோட கம்யூனிகேஷன். இப்போ நான் ஒருத்தர்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னா, நான் அவர்கிட்ட பேசுகிறதுக்கு முன்னாடியே அவரோட முகத்தை பார்த்து அவர் மேபி ஏதோ ஒரு திங்கிங்கில் இருக்காரா, இல்லை அவர் ஒரு கொஞ்சம் சோகமாக இருக்காரா, இல்லை ஒரு ஹாப்பியான மொமெண்ட் இருக்காரான்னு என்னால் ஜட்ஜ் பண்ண முடியும். அந்த எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் AI க்கு கிடையாது. கொடுத்த ஒர்க்கை மட்டும்தான் அது பக்காவாக பண்ண தெரியும். அது அடுத்து சொல்கிறேன் பாருங்களேன், எம்பதி. ஒருத்தங்களுக்கு ஒரு அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு நான் ஒரு ஆன்சர் கொடுக்கக்கூடிய எம்பத்தி AI கிட்ட கிடையாது. நீங்கள் சாட் ஜிபிடியில் கூட போய் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா, which industry cannot be replaced by AI ன்னு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக ரெண்டு இண்டஸ்ட்ரி சொல்லுதுங்க. ஒன்று வந்து ஆண்டர்பிரினர்ஷிப், இன்னொன்று சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங். யோசிச்சு பாருங்கள், ஆண்டர்பிரினர்ஷிப் உள்ளே நான் வந்துட்டேன் அப்படின்னா, நானாக ஒரு பிஸ்னஸ் தொடங்குறேன், அந்த பிஸ்னஸோட நியூ ஐடியாஸ் வச்சு நான் ஃப்ளரிஷ் ஆக போகிறேன் அப்படின்னா AI ஆல் அந்த இண்டஸ்ட்ரியை ரீப்ளேஸே பண்ண முடியாது. ஸோ இப்போ நான் வந்து ஒரு பீயிங் எ ஸ்டூடெண்ட் ஆர் நான் ஒரு ஜாப் கோயர் அப்படின்னா கூட என்னோட ஃப்ரீ டைமில் is it possible to create any kind of entrepreneurship job opportunities பார்க்க முடியுமா அப்படிங்கிற ஆப்பர்ச்சுனிட்டி இருந்ததுன்னா லுக் அவுட் ஃபார் that. அதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னேன், உங்களோட ஆண்டனா வந்து எப்போவுமே அப்பில் இருக்கணும். நான் என்ன இப்போ கரண்ட்டாக இண்டஸ்ட்ரி எப்படி போயிட்டுருக்குது, எந்த இண்டஸ்ட்ரி ஃப்ளரிஷ் ஆகுது, எந்த இண்டஸ்ட்ரியில் வந்து பார்ட் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க, எந்த இண்டஸ்ட்ரியில் வந்து நான் நிறைய ஸ்கில் கற்றுக்க முடியுது. இப்போ வந்து editing, video editing, audio editing, இந்த கண்டென்ட் க்ரியேட் பண்ணி இன்ஸ்டாகிராமில் யூடியூப்பில் போடுறதுக்கெலாம் வீடியோ எடுக்கிறதுக்கு மக்கள் இருக்காங்க. அதை ப்ராப்பராக எடிட் பண்ணி கொடுக்கறதுக்கான அந்த மார்க்கெட் வந்து இன்னும் டிமாண்ட் அதிகமாக தான் இருக்குது. அதில் நான் என்னோடய ஸ்கில்லை டெவலப் பண்ணிட்டேன். நான் ஃபார் எக்ஸாம்பிள் நான் 9:30க்கு ஆஃபீஸ் போயிட்டு 6:30க்கு வரேன், 7 o'clock வரேன். I'm going to sleep at 11 o'clock தான் தூங்க போகிறேன், 10:30 தான் தூங்க போகிறேன் அப்படின்னா இந்த between 7 to 11 or between 7 to 10 நான் என்ன பண்ணுறேன், am I developing my skill set?
I am creating myself as a future fit? இதுக்குள்ளெல்லாம் நான் இருக்கனா அப்படின்னு திங்க் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவேளை இப்போ வரைக்கும் இல்லைன்னா start building the skill set. ஏன் அப்படின்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிற பாருங்களேன். இப்போ ரீசெண்டாக ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, சார் நான் வந்து எனக்கு கோடிங் ரொம்ப பிடிக்கும், நான் வந்து கோடிங்கில் தான் ஜாபுக்கு போகணுன்னு ஆசைப்பட்றேன், நான் எப்படி என்னோடய ஸ்கில் செட்டை டெவலப் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு I given a fantastic idea. நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, உங்களோட காலேஜ் ஹவர்ஸ்க்கு அப்புறம், காலேஜில் கொடுக்குற அசைன்மெண்ட்லாம் முடிச்சதுக்கப்புறம் டெய்லி இன்வெஸ்ட் 1 hour. நான் ஸ்பெண்டுன்னு சொல்ல இன்வெஸ்ட் அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணியிருந்தேன். Invest 1 hour to develop your skill set on coding. அது எப்படி இருக்கலாம்? ஒன்று, உங்கள் காலேஜில் படித்த சீனியர் யாராச்சும் கோடிங் ரிலேட்டட் ஜாபில் ஜாயின் பண்ணியிருக்காங்களா, அவங்கள மீட் பண்ணி கரண்ட்டாக என்ன நடந்துட்டு இருக்குது கோடிங் இண்டஸ்ட்ரியில், என்ன மாதிரியான டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாங்க, நான் எந்த கோர்ஸ் முடித்தா எனக்கு ஃப்யூச்சரில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நான் காலேஜ் முடிச்சுட்டு வெளியே வரப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இப்போ கோடிங்கில் போய் நான் இன்டர்வியூ பேனலில் உட்காடுறேன் அப்படின்னா என்ன மாதிரியான கொஸ்டின்ஸ் அங்கே கேட்குறாங்க, அந்த கொஸ்டின்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கு நான் ஏதாச்சும் கோர்ஸ் படிக்கணுமா, இல்லை யூடியூப் சேனல் ஏதாச்சும் ஃபாலோ பண்ணணுமா, பாட்காஸ்ட் ஏதாச்சும் பார்க்கணுமா, இல்லை அது ரிலேட்டடாக புக் ஏதாச்சும் இருக்குதா அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் கேட்டு டெவலப் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், டெய்லி 1 hour பார்க்குறதுக்கு கம்மியாக தெரியுங்க. But within 2 years 3 years of அந்த என்டையர் டைமில் பார்க்குறப்ப இந்த காம்பவுண்டிங் நாலேஜ் இருக்குல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் டெவலப் பண்ணிட்டே இருக்கிற இந்த நாலேஜ் வந்து will help you to get a job opportunity இமீடியட்டாக. அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து டைப்பிங்கே தெரியாது எனக்கு அப்படின்னாங்க. டைப்பிங் கற்றுக்கிறது வந்து இப்போ மோஸ்ட் ஃபண்டமெண்டல். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, எனிவே இனிமேட்டு வந்து ஏஐயோ லேப்டாப்போ இல்லாமல் ஒரு ஜாப் இருக்க போகிறதே இல்லை. அது any industry you take, ஹாஸ்பிட்டலில் யூஸ் பண்ணுறாங்க, ரியல் எஸ்டேட்டில் யூஸ் பண்ணுறாங்க, கன்ஸ்ட்ரக்ஷனில் யூஸ் பண்ணுறாங்க, எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் இன்றைக்கி லேப்டாப் இருக்குது, டேப் இருக்குது. ஸோ டைப்பிங் இருந்துச்சு அப்படின்னா உங்களால் ஒரு விஷயத்தை டக் டக் டக்குன்னு கம்யூனிகேட் பண்ணிட முடியும். இல்லைனா ஒரு ஒரு லெட்டராக தேடி நம்ம டைப் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அந்த பையன் அதே மாதிரி பண்ணார். 2 weeks back I got a call, sir எனக்கு வந்து கோடிங்கில் ஜாப் கிடச்சிருச்சுன்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை நினச்சி நம்ம பயப்பட வேண்டியதில்லை. அதுக்கு அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோடு சேர்ந்து நான் அதை அடாப்ட் பண்ணிக்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேனா, அந்த ஆன்டி ஃப்ரெஜைல் நேச்சரை நான் க்ரியேட் பண்ணிக்கிட்டேனா அப்படிங்கிறது தான் will decide your future. Entrepreneurship நான் சொல்லிட்டேன், சாஃப்ட் ஸ்கில் டெவலப்மெண்ட் சொன்னாங்களே, இப்போ நிறைய பேத்துக்கு வந்து நம்ம சொல்லிக் கொடுக்க முடியும். நான் ஒரு கோர்ஸ் படிச்சிருக்கேன், நான் ஒரு ஜாபில் இருக்கேன், என்னோட அந்த நிஷ் மார்க்கெட்டை ஒருத்தவங்க சொல்லிக் கொடுக்கறது மூலிமா, ஒருத்தங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறது மூலிமா I can able to earn part time income. இதெல்லாம் நீங்கள் திங்க் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக எப்படி இந்த ஏஐயோட மார்க்கெட்டுக்குள்ளே நான் லைஃப்பை லீட் பண்ணுறதுன்னு தெரிஞ்சிடும். ஃப்ரெண்ட்ஸ், மேக் அ நோட். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சேயிங் இருக்குது, you can't compete with AI.
You can't compete with AI, but you can complete with AI and grow. AI கூட சேர்ந்து நான் அது கூட ஒர்க் பண்ணி என்னை க்ரோ பண்ணிக்க முடியும். அது கூட நான் கம்பீட் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சாதான் we face failures. அந்த இடத்துல தான் நம்ம வந்து சம்டைம்ஸ் we feel, நான் ட்ரை பண்ணேன் சார், பட் ஏஐனால ஜாபில் ஒரு இஷ்யூ வந்துருச்சு, ஏஐனால எங்கள் அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஜாபும் ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்கங்கிற மாதிரி இல்லாமல், AI கூட சேர்ந்து how I can able to complete myself and grow அப்படிங்கிறத நீங்கள் திங்க் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு வேளை உங்களுக்கு ஒரு தாட் இருக்குது, ஓகே நீங்கள் சொன்னது ஓரளவுக்கு எனக்கு புரிஞ்சிருச்சு, இப்போ ஆன்டி ஃப்ரெஜைல் பர்சனாலிட்டியாக நான் மாறணும்னா என்ன பண்ணுங்கிற கொஸ்டின் நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க. அதுக்கு வந்து there are three important qualities, make a note. இந்த மூணு இம்பார்ட்டன்ட் குவாலிட்டி உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா you become a anti fragile person soon. First thing, burning desire. ஒரு தணியாத தாகம்னு சொல்லுவாங்கல்ல, நான் வாழ்க்கையில் ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. நான் கண்டிப்பாக என் லைஃப்பை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போவேன். I have big dreams and goals. பேசிக்காக சொல்லணும், எனக்குள்ளே அந்த ஒரு வெறி இருக்குது, இந்த வெறி என்னை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போவோம் அப்படிங்கிற அந்த பேர்னிங் டெசைர் உங்கள்கிட்ட இருக்கா? அந்த ஒய் ஃபேக்டர்னு சொல்லுவா. இந்த ஒரு ஒய் ஃபேக்டர் தான் என் லைஃப்பை என்னை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போக போகுதுங்கிறத நீங்கள் கண்டுபிடிங்க. Am I heading towards my why factor? இதுதான் அந்த ரீசன். இது வந்து first. Second thing, mind set and skill set. On daily basis நான் என்னோட பாசிட்டிவான மைண்ட் செட்டை, ஸ்கில் செட்டை டெவலப் பண்ணிகிட்டே இருக்கேனா? இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஸ்மார்ட் ஃபோன் எல்லாத்து கையிலையும் இருக்குது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், டெய்லி டெய்லி என்னோட ஸ்மார்ட் ஃபோனை நான் என்னோட ஸ்கில்லை லேர்ன் பண்ணிக்கிறதுக்காக மட்டும் யூஸ் பண்ணுறேன்னா, ஆர் நான் என்டர்டெயின்மெண்ட்காக யூஸ் பண்ணுறேனா அப்படின்னு சொல்லி பாருங்கள். If you are using your phone for entertainment, ஸ்லோவாக AI will take overs. இதே இல்லை நான் ஏஐயோட கரண்ட் டெக்னாலஜியை பார்த்துக்கிறதுக்காக படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா, you can able to replace the threat given by இந்த ஏஐனால் வரக்கூடியதுலேருந்து வெளியே வந்துடலாம். Third important quality, give solution in the market place. ஒரு ரியல் பிஸ்னஸ்னாவே நான் வந்து I am solving the problem, I am giving solution to my customers, to the industry. அப்படி நான் ஒரு சொல்யூஷன் ப்ரொவைடராக இருக்கேனா, through my products or through my services நான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா, எக்காரணத்தை கொண்டும் AI உங்களை கொஞ்சம் கூட டிஸ்டர்பே பண்ணாது. இந்த கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா, அப்பா இன்னமேட்டு வந்து நான் AI நினச்சி பயப்பட வேண்டியதில்லை. AI அப்படிங்கிறது வந்து த்ரெட்டன் பண்ணுறதுக்காக இல்லை, அது வந்து புது டெக்னாலஜியை நான் சேர்த்து அடாப்ட் பண்ணி இன்னும் ஃபாஸ்ட்டாக குரோ ஆகிறதுக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, எப்போவும் எந்த சூழ்நிலையிலையும் AI உங்களை ரீப்ளேஸ் பண்ணாது. ஏன் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இனிமேட்டு வரப்போகிற காலங்களில் சார் இவர் பயங்கர டேலண்டட், இவர் பயங்கர நாலேஜபிள் அப்படிங்கிறத தாண்டி சார் இவர் பயங்கர அடாப்டபிலிட்டி இல்லை ஒரு பர்சன், ஒரு புது சுச்சுவேஷனுக்கு இவர் ஈஸியாக அடாப்ட் ஆயிடுவார், ஒரு புது சேஞ்ச் வந்துச்சு அப்படின்னா he will adapt easily, ஒரு நியூ என்விரான்மெண்ட்டில் கொண்டு இவரை விட்டோம்னா within 3-4 months he can able to control everything அப்படிங்கிற பர்சனாலிட்டியாக நீங்கள் மாறிட்டீங்கன்னா, இந்த AI எந்த இடத்துலையும் நம்ம டிஸ்டர்பே பண்ணாது. Thank you so much. உங்களுக்கு ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன்ஸ் ஃபர்தராக வேணும் or if you have any kind of doubt or questions, please share it in the comments. Thank you, thank you so much.